Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செழியன் நேராக பாக்கியாவை போய் பார்க்குறாங்க. பாக்கியா போயிட்டு செழியான் கட்டி பிடிச்சி ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஏம்மா இப்படி பண்ணீங்க? நேற்று நான் வரும்போது கூட நீங்கள் நல்லா தானே சமைச்சிட்டு இருந்தீங்க, திடீர்னு உங்களை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு செழியன் வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம பாக்கியா வந்து இல்லை செழியா, நடந்தது என்னன்னு சொல்லிட்டு ராஜி லவ் பண்ணிட்டு வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்தது, அந்த பையன் தெரியாமல் நகையெல்லாம் எடுத்துட்டு போனது, இதனால அவங்க குடும்பம் வந்து நடு தெருவுக்கு வந்துடும், அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க, சூசைட் ஏதாவது பண்ணிப்பாங்கன்றதுக்காக அவங்க முறை பையனவே கதிருங்கிறவனை கல்யாணம் பண்ணி வச்சோம், அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சுன்னு சொல்றாங்க. அம்மா ஏன் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்றீங்கன்றாங்க. ஒரு பொண்ணோட வாழ்க்கை ஏன் கண்ணு முன்னாடி கெட்டு போகுதுன்னா அதை பார்த்துக்கிட்டு என்னால் இருக்க முடியல, அதனால தாண்டா இப்படி பண்ணுன்றாங்க. சரி விடுங்கம்மா, நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு, இனி அதை பத்தி பேச வேண்டாம், தேவையில்லாத விஷயத்துல நீங்க இன்டர்ஃபியர் ஆகாதீங்க, சரி வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நம்ம எழிலையும் பாக்கியாவை ரிலீஸ் பண்ணி அங்க கூட்டிட்டு போறாங்க செழியன். ஈஸ்வரி பயங்கர கோவத்துல நின்றுட்டு இருக்காங்க. உடனே செழியன் கிட்ட கேக்குறாங்க பாக்கியா, என்னடா உன்னுடைய பாட்டி ரொம்பவே கோவத்துல இருக்காங்க போலன்றாங்க. ஆமாமா உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க, அப்படின்னா நான் முதல்ல போயிட்டு அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லிட்டு பாக்கியா ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்க போறாங்க. ஈஸ்வரி என்ன செய்ய போறாங்க பாக்கியாவங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.